தாயே சக்கம்மா, எந்த காலத்தில் நடக்காத காரியம் நடந்து விட்டு தாயே, நீ தான் காத்தால வேண்டும். அரியநாச்சி உன்னை வணங்கி என் தம்பி எதிர்பார்க்கிறேன். காக்கும் கரங்களே அரியநாச்சி உன்னை கைகோப்பி வணங்குகின்றேன் அரியநாச்சி. காக்கும் கரங்களே அரியநாச்சி உன்னை கைகோப்பி வணங்குகின்றேன் அரியநாச்சி. காக்கும் கரங்களே அரியநாச்சி.
காக்கும் கரங்களே அரியநாச்சி உன்னை கைவணங்கி வணங்குகின்றோம் அரியநாச்சி. காக்கும் கரங்களே அரியநாச்சி.
மல்லிகை சரந்தொடுத்தேன் அரியநாச்சி உனக்கு மாலையாக சூட வந்தேன் அரியநாச்சி.
மல்லிகை சரம் தொடுத்தேன் அரியநாச்சி உமக்கு மாலையாக சூடி வந்தேன் அரியநாச்சி.
காக்கும் கரங்களே அரியநாச்சி உன்னை கைகோப்பி வணங்குகின்றேன் அரியநாச்சி. காக்கும் கரங்களே அரியநாச்சி. செவ்வந்தி பூவெடுத்தேன் அரியநாச்சி உனக்கு தேகமெல்லாம் சூடி வந்தேன் அரியநாச்சி.
செவ்வந்தி பூவெடுத்து அரியநாச்சி உனக்கு தேகமெல்லாம் சூட வந்தேன் அரியநாச்சி.
காக்கும் கரங்களே அரியநாச்சி உன்னை கைகோப்பி வணங்குகின்றேன் அரியநாச்சி. காக்கும் கரங்களே அரியநாச்சி. பொங்க வைத்தோம் பூஜை செய்தோம் அரியநாச்சி உனக்கு பூவால அலங்கரித்தேன் அரியநாச்சி.
பொங்க வைத்த பூச்சூடி அரியநாச்சி உனக்கு பூவாலை மாலை செய்தோம் அரியநாச்சி.
காக்கும் கரங்களே அரியநாச்சி உன்னை கைகோப்பி வணங்குகின்றேன் அரியநாச்சி. காக்கும் கரங்களே அரியநாச்சி. ஏழைகளை காப்பவளே அரியநாச்சி, இந்த ஏழைகளை வாழ வைப்பாய் அரியநாச்சி.
ஏழைகளை காத்திடுவாள் அரியநாச்சி, இப்ப எங்களையும் வாழ வைப்பாள் அரியநாச்சி.
காக்கும் கரங்களே அரியநாச்சி உன்னை கைகோப்பி வணங்குகின்றேன் அரியநாச்சி. காக்கும் கரங்களே அரியநாச்சி. அப்படி நான் தம்பி இருபத்த மற்றவங்களை.
ஆதாரம் நீ எனக்கு அம்மா தாயே. ஆதாரம் நீ எனக்கு தாயே தாயே. ஆதாரம் நீ எனக்கு அம்மா தாயே.
ஆதாரம் நீ எனக்கு அங்கல ஈஸ்வரியே அகிலாண்ட நாயகியே அரணர் மகிழ் உமைய நீதான் எனக்கருள வேண்டும் தாயணிதான்
அம்மா நீதான்
தேவி நீதான் எனக்கருள வேண்டும். நிலையில்லா உலகில்
அம்மா
நிலையில்லா உலகினில் கவலை அகற்றி வைக்க நீதான் எனக்கருள வேண்டும்.
அம்மா நீதான் தாய நீதான் தெய்வமே நீதான் எனக்கு அருள வேண்டும்.
நிம்மதியிலன் தென்மையை துறந்த நம்மை முழுமன சம்மதத்தாடி
நிம்மதி என உன்மதத்தோடு என் மதம் இனி சம்மதத்தோடு.
நிம்மதியில உண்மையை துறந்த நம்மையர் முழுமன சம்மதத்தாடி நீதான் எனக்கருள வேண்டும்.
நிம்மதி என் மனமும் உன் மதம் இனி சம்மதத்தோடு. நிம்மதி இது உன் மனம் இனி என் மதம் இனி சம்மதத்தோடு நீதான் எனக்கு அருள வேண்டும்.
நினைத்தவரம் அனைத்தும் தர மனதினிலே உன்னை துதித்தேன். நினைத்தவரம் அனைத்து தர மனதினிலே உன்னை துதித்தேன். நினைத்தவரம் அனைத்தும் தர மனதினிலே உன்னை துதித்த நீதான் எனக்கருள வேண்டும்.
நினைத்த வரம் அனைத்தும் தர மனதினிலே உன்னை துதித்தேன். நினைத்த வரம் மனதினிலே அனைத்தும் தர உன்னை துதித்தேன். நீதான் எனக்கு அருள வேண்டும்.
நிம்மதியில தன் உண்மையை துறந்த நம்மையர் முழுமன சம்மதத்தாடி. நிம்மதியில உண்மையை துறந்து நம்மையர் முழுமன சம்மதத்தாடி நீதான் எனக்கருள வேண்டும்.
நிம்மதி இனி உன்மதத்தோடு என் மதம் இனி சம்மதத்தோடு நீதான் எனக்கு அருள வேண்டும்.
வேதாகமங்கள் கற்ற மேதையளவ தாயே வேண்டு வரும் தர நீ அருள்வாயே.
வேதாந்தம் தன்னை கற்ற
வேதாகமங்கள் கற்ற மேதையளவ தாயே வேண்டு வரும் தர நீ அருள்வாயே. பாதாரமே பணிந்த பாதாரமே பணிந்த பைதமிழ் செல்வியை பரமேஸ்வரி தாயே பார்வதி உன் ஜெய நீதான் எனக்கருள வேண்டும்.
அம்மா நீதான் தாய நீதான் எனக்கு அருள வேண்டும்.
ஆதாரம் நீ எனக்கு. அம்மா
தாயே
தேவி சக்கம்மா 9 கம்பளமா 18 தொட்டியராம் தொட்டன் குழம்பு ஆசாக்கம் வந்த துறைமகளே சக்கதி பெத்தாயே வேற சக்கு வேற மல்லு இந்த ஊமைத்துரை பாண்டியன் உன்னை என்றைக்கு வணங்காத நாள் இல்லை தாயே. வருகின்றேன் அம்மா, வருகின்றேன்.
இவருங்க மேடையில் ஊமுத்திரா வேடமிட்டு நடத்தி கொண்டிருக்கும் கோவிலங்குளம்பட்டியை சேர்ந்த ஜெயராமன் அவர்களுக்கு விழா சார்பாக பொன்னாடை போட்டிருக்க வருகின்றார்கள். இந்த நாடகத்தில் அமைப்பாளருமாகிய அன்பு உள்ளத்திற்கு எங்களது கலெக்டர் சார்பாக நன்றி, வணக்கம், வணக்கம்.
எங்களுக்கெல்லாம் பொன்னடை போட்டு கௌரவப்படுத்திய அவத்தாண்டை பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வாலிபர்களுக்கும் இளைஞர்களுக்கும் எனதின் சார்பாகவும் எங்களது மதுரை கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொண்டு பணிமான நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி என்று கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். மறுவில்ல
மறிவில்லா
மறுவில்ல கலைகளை கண்டுபிடித்த சமையோர்களே அழகு மறிவில்ல கலைகள் கற்று நல்ல சபையோர்களே மாபெரும் சபையோர்க்கும் என் வணக்கம், சபையர் மாபெரும் சபையோர்க்கும் என் வணக்கம், என் வணக்கம், என் வணக்கம்.
மறிவில்லா கலைகாலை கற்றுணர்ந்த அழகு மறைவில்ல கலைகளை கற்றுணர்ந்த மாசபையோர்களே என் வணக்கம், மாபெரும் சபையோர்க்கு என் வணக்கம்.
தங்கி இருக்கின்ற பெரியவர்களே ஐயா, தங்கி இருக்கின்ற தாய்மார்களே ஐயா, தாளடி படுத்திட்ட நான் ஊமைத்துரை. அம்மா வேளமதியாலும் சண்டை செய்த வெற்றி வாழை தந்த இந்த நேரம்
தங்கி இருக்கின்ற தாய்மார்களே ஐயா, தாளடி முற்றுகின்ற ஊமைத்துரை
வளை
சபையில் தங்கி இருக்கின்ற தாய்மார்கள் பாதத்தை தாளடி ஓட்டுகின்றேன் இந்த நேரம்.
சபையில் பாதப்படுத்தேனே அம்பிகையே ஈஸ்வரியே சக்கதேவி. உனக்கு கல்லால கோட்டைகளும் கடமென்றி சக்கதேவி முள்ளினால் கோட்டை கட்டி அண்டதாயே.
கல்லால கோட்டையை வேணாம் என்று தேவி முள்ளின கோட்டை கட்டி கொண்டா தெய்வம். அம்மா இழந்த முள்ளால கோட்டைக்காரி ஏறிட்டு பாரம்மா இந்த நேரம்.
கல்லால கோட்டை உனக்கு கல்லாலே மாணிக்க கல்லாலே உனக்கு கல்லல கோட்டைகள் வேணாம் என்று தாயே முள்ளினால் கோட்டை கட்டி ஆண்ட தாயே.
ஏழாறு கோடி ஒரு பாரம்மா எதுக்கு வருவாரு கயத்தாறு.
எட்டு திசாயுமா தீனாரு குழம்பு வெற்றி செய்ய பண்ணார் கட்ட போப்பு.
எட்டு செய்யும் கோனாலும் கட்டி அற தன்னா கட்டாவும்.
யாரும் ஒழிக்க வந்தவனா
அங்க யார உழைக்க வந்தவனா யார் கண்டு வீரவிளக்கம் செய்துவாரே என் தனக்கு இல்லை என்று.
வெள்ளமலை யார் என்று வீரமுலகம் செய்துவாரா அத்தூர்
ஒரு
நாட்டில் வர கொஞ்சம்
மதுரைக்கு போய வர மல்லிகைப்பூ சூட வர,
மதுரைக்கு போய் வர வள்ளிய பூச்சோட வர,
அரமனைக்கு போய வர ரசல காய வர,
அரவண போய் வர அரசர கால வர,
கோட்டைக்கு போய வர கொட்டவர கால வர,
ஒரே கில்லுரா ஒரே கில்லுரா ஒரு
ஒரு சில்ல ஒரு பரவாயில்லை. ஒரே பெரிய மகராஜா வந்தாங்க.
ஒரே பொறுமையின் பொக்கிஷம்.
ஆனால் இளைய மகராஜா அப்படி அல்ல.
கோவக்குறி கொண்டவங்க.
வாயால பேச மாட்டாங்க.
வீர வாள் எடுத்து தான் பேசுவார்.
ஈ ஒட்டினாலும் இன்னைக்கு நம்ம 2 வாட்டி 7 துண்டமா வெட்ட போறாங்க.
இரு துண்டமா வெட்டக்கூடியவங்க. என்னையாவது 7 துண்டம் வெட்டலாம், உங்களை 1.5 துண்டம் தான் வெட்ட முடியும்.
ஒன்றரை துண்டை கூட கூட நாக்கிறேன்.
அவங்க
சாம்பாரில் பச்சை மிளகா ரெண்டா கீரை போட்ட மாதிரி தான். ஆமாம், மகராஜா எதிர்பார்த்தாலும் இருக்காங்க.
வந்து கேட்டா பொசுக்குன்னு சொல்லிடக்கூடாது.
உள்ளது உள்ளபடி செப்பணும்.
வாழைப்பழத்துல ஊசி ஏத்துன மாதிரி
நைவா
மெல்ல மெல்ல.
கொஞ்சம் கொஞ்சமா மெல்ல மெல்ல.
ஆளுக்கு பாத்தியா மெல்ல மெல்ல.
ஊமைத்துரை மகாராஜா
கம்பளர்களே, கோடாங்கி நாயக்கர்களே, முள்ளுப்பட்டி முத்தப்பா மாமா அவர்கள்.
மகாராஜா நாங்க தாங்க மகாராஜா. ஆமாங்க, 300 பேருக்கு படை தலைவருங்க. உண்மைங்க மகாராஜா.
காப்பு கம்பளம் பேர் சொன்னால்
வேப்பனை பாலாக மகாராஜா.
சக்கரை வரலாலும்
ஆமாங்க.
அரியநாச்சி
அரியநாச்சியம் அருளாலும்
கிருமையினாலும். ஆமாங்க, சந்தோஷமா இருக்கிற
வில்வநாதர் முன்னேற்றத்துல சந்தோஷமா
நன்றாக இருக்கின்றீர்களா?
மகாராஜா.
அது போதும் ஐயா, அது போதும்.
ஆமாங்க, உண்மைங்க மகாராஜா.
கம்பளத்தார்களே, முத்தப்ப மாமார்களே, தாங்கள் கையில் வைத்திருக்க வலதடி கம்பு வைத்து கம்பு வச்சுக்களும் கத்தி வச்சுக்களும் கற்றுக் கொடுத்த முள்ளுப்பட்டி முத்தப்ப மாமா அவர்கள்
நாங்க தாங்க. உண்மைங்க. நாங்க தாங்க மகாராஜா.
நாங்கதான்
வருக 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 வருக.
வந்தோம் வந்தோம் அருள் தந்தோம் மகாராஜா.
சந்தோஷம்.
சண்டுக்காளி சாரலைய
நன்றாக இருக்கின்றீர்கள்.
நன்றாக இருக்க மகாராஜா.
அது போதும் ஐயா.
ஆமாங்க ஆமாங்க மகாராஜா.
கம்பளவர்களே, வடக்கே முதல் தெற்கே கன்னியாகுமரி வரை நாமளை எந்த படைமனமில்லை.
இமய முதல் குமரி மன்னரை லேது மகாராஜா.
இல்ல எந்த இல்ல எந்த கிழவிதான் அதுப்பா.
எந்த குமரி நம்மளை ஏற்றுருவா இல்லை, அவளைத்தான் நாங்கள் சும்மா விட்டுருவோமா?
அப்ப காசு கொடுத்தா விடுமா?
ஆமா, ஓசியாச்சும் போவோம் மகாராஜா.
கம்பளத்தார்களே, வடக்கே முதல் தாங்கள் எந்த குமரியை தெரிவித்தீர்கள்?
இமய முதல் காசிலிருந்து கென்னி கென்னிங்க
அங்கே யார் இருந்தார்கள்?
அந்த கன்னியாகுமரி சொன்னீங்களா மகாராஜா, அதை சொல்ல வந்த மகாராஜா.
சிங்கத்தை எதிர்க்க வந்த சிறுநரி கூட்டமே, சிங்கம் அஞ்சுமா, அறிவினியுமா, பெண் வாக்குமா?
சிறுநரி கூட்டமே லேது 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 மகாராஜா. அதுதான் அன்றும் இல்லை இன்றும் இல்லை இனிமேல் நடக்க போவதும் இல்லை மகாராஜா. கனவு காண்கிறான் கயவன்
முத்தப்ப மாமா அவர்களே, வானம் தந்த மலை, நம் தாய் தந்த விளைச்சல், யாருக்கு யார் அடிமை?
மகாராஜா. தந்த மலை விளைச்சல் லேது
அவளுக்கெல்லாம் என்ன மயத்துக்கிட்ட அடிமை நம்ம
இல்லை, என்ன மாசத்துக்கு அவனுக்கு வரி கொடுக்கணும் மகாராஜா.
கம்பளவர்களே, வட்டாத சிவனதிரி மகர் வரலாறு மிகுந்த பூஞ்சாலை, எட்டாத குறிஞ்சிமலை ஈடட்ட இலக்கியங்கள், அன்ன சத்திரங்கள் அசையாத கோட்டைகள், கோவில் கொத்தளங்கள் மூன்றும் நின்றத்த இந்த திருநாட்டில்
உண்மைங்க. இலக்கியங்கள்
எல்லாம் அந்த பூஞ்சோலையில தான் இருக்கு.
திருநாட்டில். ஆமாங்க.
யாருக்கு யார் அடிமை?
லேதி லேதி லேது பார்க்க மகாராஜா.
வரட்டும், எதிர்பார்க்கலாம். அப்படி இருக்கும் பொழுது தாங்கள் 1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 படைத்தலைவர்களும் பாளையங்கோட்டை கரிசி கொட்டார் வட்டிக்காவது பணத்துக்காவது நெல்வங்க சென்றார்கள் ஐயா.
உண்மைங்க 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 மகாராஜா.
மாமனாரே, எப்படி வாங்கி வந்தீர்கள்?
ம் ம்
அள்ளி கொடுத்தார்களா? எப்படி வாங்கி வந்தீர்கள்?
ம்
என்ன அப்படின்னா
கலங்க இப்ப ரெண்டு பேரும்
அப்படி சொன்னாங்களா?
மகாராஜா, தாங்கள் தெரிவித்த வண்ணம் எல்லோரும் நெல் வாங்க சென்றோம் மகாராஜா.
எல்லோரும் சென்றீர்கள்.
ஆமாங்க.
சரி.
அப்புறம் தாங்க
சபாஷ்.
மாமனாரே அப்படி சொன்னீங்களா?
கேட்ட இடத்துல அப்படி குத்திவிட்டாங்களா?
1000 கம்பளம், 100 பரிவாரம், 64 படை வீரர்களும் மந்திரியார் மகன் காதில் வாக்காக நெல்லு வாங்க போன விவரத்தை கேட்கிறிய.
சரி. படை வீரர்களும் சபாஸ்.
அதான்
மகாராஜா இப்படி இப்படி கேட்டா அப்படி எப்படி கொடுத்தாங்க
அப்படி என்றால் அப்படி கேட்டீர்கள்.
கொய்யா கொய்யா பழமா
மாமனாரே, உங்கள் மருமகன் நான்.
மகாராஜா? உண்மைங்க.
சிறு வயதில் என்னை பெற்றெடுத்த ஆறுமுகத்தாய் அம்மாள் தாங்கர ஒப்படைத்தார்கள்.
ஆமாங்க. உண்மைங்க.
உங்களை தூங்க வைக்கணும்னு நாங்க பட்ட பாடு.
அதேங்க அப்பா நான் தூங்கவே
சபாஸ். எப்படி வளர்த்தீர்கள்?
குட்டியில சின்ன பிள்ளையில கொஞ்சமா சேட்டை பண்ணிய
அதானங்க.
எப்படியா?
பீரு பீருன்னு அழுவைய,
கொஞ்சம் வாங்களே, வாருங்கள். எப்படி
பீரு பீரு அந்த காலத்துல ஏதாவது பீரு
இன்னும் கிடைக்காம
அப்ப கிடைக்காதப்பா.
பீரு. ஆமா, குபீர் குபீர்னு அழுவாங்க.
அதான்
வீர் வீர் வீர்னு.
தாங்கள் என்ன செஞ்சீங்க?
வீர் வீர்னு.
ஆமா, நாங்க அதை காமிச்சோம் இதை காமிப்போம்.
என்னத்தை காமிச்சீங்க?
அடேங்கப்பா.
குஞ்சு பிடிச்சி ஓயாம
ஆமா, அவர் தான் சொல்லுவார்.
ஆமா ராஜா, ஆட்டை காட்டுவோம், அப்பயும் அழுகுன்னு போட்ட மாட்டீங்க.
நான் சொல்லுவேன், இந்த மாட்டை பாருங்க, பார்ப்பீங்க, அப்புறம் இழிஞ்சுக்கிட்டே இருப்பீங்க.
சரி. மாட்டை அரண்மனையில் ஏன்
ஆமாங்க, நிப்பாட்ட மாட்டீங்க.
அதனால நிப்பாட்ட மாட்டேங்க.
சிறு வயதில் சரி
ஆமாங்க. அப்புறம் குயிலை காட்டுவோம், அப்பயும் அழுகுன்னு போட்ட மாட்டீங்க.
குழி வளர்த்தீர்களா?
ஆமாங்க.
நந்தவனத்தில் அந்த பூஞ்சோலையில்
இல்லை தூக்கிட்டு அங்கிட்டு காட்டுக்கு போய் பூஞ்சோலையில்.
ஆமாங்க.
குயில் கத்தினதா?
அப்புறம் நான் மயிலை காட்டுவேன்,
ஆமாங்க.
தாங்கள் எதை?
அது விரிச்சுக்கிட்டு ஆடும் மயில் தோகைய,
ஆமாங்க ராஜா, மயில் மயில்.
தோகையை.
அதை பார்ப்பீங்க,
ஆமாங்க.
சரி.
அழுகை நிப்பாட்ட மாட்டேங்க.
பிறகு எப்படி நின்றது?
ஆமாங்க. அப்புறம் தாங்க நாங்கள் நான் என்ன
அப்புறம் நான் சொல்லுவேன், நான் கோழியை பாருங்க.
கோழியை
ஆமா
கோழியை காட்டுவார்.
காட்டினீங்க.
பார்ப்பீங்க, அழுகை நிப்பாட்ட மாட்டேங்க.
சரி. பிறகு எப்படி நின்றது?
அப்போ நான் அப்போ சொல்லுவேன், நான் தான் அப்போ தான் சொல்லுவேன் மகாராஜா, மருமகனே என் குஞ்சை பாருங்கன்னு கூட கட்டினேன்.
ஆமா. என்ன
கோழி குஞ்சுங்க,
கோழி குஞ்சு
என்னய்யா மாமனாரே, அரண்மனையில் கோழி குஞ்சு வளர்த்தீர்கள், காட்டினீங்களா?
கோழி குஞ்சுங்க, கோழி குஞ்சுங்க. ஆமாங்க, வளர்த்தவங்க. அதை காட்டுமா அப்பயும் அழுகன்னு போட்டு மாட்டேன்.
அப்புறம் எப்படி?
நான் குஞ்சை காட்டி அழுகன்னு போட்ட மாட்டேன்றீங்க.
பிறகு
என்னோட மருமகன் அழுகன்னு போட்ட மாட்டார்.
சரி.
அப்படி சரி, ஒருவேளை மருமகனை வகுறு பசி எடுக்குமா அப்படின்னு பசி எடுக்கும்னு காரணத்தை பழம் கொடுத்து பால் கொடுத்தா காட்டுவான்.
ஆமா, உண்மை உண்மை. பால் கொடுத்தீர்களா?
ஆமாங்க.
பால்
தாங்களா?
ஆமாங்க.
பசுமாட்டில் கறந்து வந்து, ஆமாம்,
என்ன சொல்றீங்க?
அப்போ தான் நீங்கள் அழுகணும் நிப்பாட்டினீங்க.
பழம் கொடுத்துருப்பீங்க.
ஆமாங்க.
ஏன்டா சக்கமால் பூசாரி?
ஆமாங்க.
பழத்தை சாப்பிட்டு தாகம் இருக்கும்ல,
ஆமா.
ஆமாங்க.
அப்புறம் சங்குல பாலை ஊற்றி உள்ள ஊற்றுவோம்.
பாலுக்கு எங்க போனீங்க?
அங்க முழுங்கிட்டீங்க.
பாலுக்கு மாட்டுக்களை கறந்து வந்து.
பாலுக்கு எங்கேயா போனீங்க?
மாட்டில் கறந்து வந்து சின்ன வயசுல பல்லு இருக்காதுல,
அரண்மனையில் தான். ஆமா.
ஆமாம்.
சங்கம் அம்னு கடிப்பீங்க.
அப்படியெல்லாம் வளர்த்து இருந்தீர்களா?
ஆமாங்க ராஜா, அப்படி வளர்த்த ராஜா.
சந்தோஷம்.
ஆமாங்க
அப்படி இருக்கும் பொழுது தாங்கள் 1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 படைத்தவர்களும் பாளையங்கோட்டை சென்றீங்கல்ல, எப்படித்தான் வாங்கி வந்தீங்க?
மகாராஜா. உண்மை மகாராஜா. தாங்கள் தெரிவித்த வண்ணம் எல்லோரும் நெல் வாங்க சென்றோம் மகாராஜா.
எல்லாரும் சென்றீர்கள்.
அங்க முதல் கோட்டை வாசலில் வேங்கிக்கு சமமான வேளாண்டி வீரர் காவலுங்க, காவலுங்க.
வேளாண்டி வீரர். சரி.
இரண்டாம் கோட்டை வாசலில் கரடிக்கு சமமான கருப்பணத்தவர் காவலுங்க.
கற்பனத்தேவர்,
மூன்றாம் கோட்டை வாசலில் படைக்கு தளபதி பாண்டியத்தவர் காவலுங்க.
படைக்கு மஞ்சாத பாண்டியத்தேவர்.
ஆமாங்க.
சரி.
போய் வட்டிக்கு நெல் கேட்டவங்க கொடுத்த மறுத்து விட்டார்கள்.
கேட்டீர்கள். என்ன காரணம் என்ன?
கொண்டுகிட்டு வந்துட்டான் மருமகனே.
மாமனாரே, மூன்று பேர்கள் இருந்தார்கள், காவல் இருந்தார்கள், கொடுக்க மறுத்து விட்டார்கள்.
உண்மைங்க. ஆமாங்க. ஆமாங்க.
எதை கொண்டாந்தீங்க?
நெல்லை தாங்க.
இல்லத்தேன்,
கொடுக்க மறுத்து விட்டார்கள்.
ஆமாங்க.
காவலாக இருந்தவர்கள் எப்படி கொண்டாட முடியும்?
ஆமாங்க. கொண்டுக்கிட்டு வந்துட்டான்,
சமாளிச்சு தான் கொண்டு வந்தான்.
கொண்டுக்கிட்டு வந்துட்டான்.
அப்படியா?
ஆமா, சத்தம் இல்லாதவன் சபைக்கு வரக்கூடாது,
ஆமாங்க.
உண்மைதான்.
சமாளிக்க தெரியாதவன் எந்த தொழிலுக்கும் போகக்கூடாது.
சரி,
போகக்கூடாது.
ஆமா,
அதனால
ஆமா, போய் வட்டிக்கு நெல் கேட்டோமுங்க.
கேட்டீர்கள்.
நெல் கேட்டால் பச்சை இருக்கிற கல்லெடுத்து உங்க பல்ல உடைப்பேன்.
தரக்குறைவாக இழிவாக பேசினார்கள், அவதூறாக பேசினார்கள்.
எங்களை பார்த்து கேட்கிறாருங்க. தாறுமாறா பேசினார் மகாராஜா.
பிறகு சம்பளம் இல்லையா?
சம்பளம் என்றால் உங்களுக்கு சம்பளம் இல்லை என்றார்கள்.
எங்களை பார்த்து கேட்கிறாருங்க.
என்ன தெரிவித்தீர்கள்?
நாங்கள் எவ்வளவு சொல்லி பார்த்தோம், தகாத வார்த்தைகளால் பேசினார்கள்.
சரி,
அப்புறம் மகாராஜா 3 பேர்த்தையுமே அடித்தோம், மூவரும் கொலை மகாராஜா.
கொன்றான், கொலை,
மூன்று பேரும் பற்றனல்
ஆமாங்க, கொள்ளை மகாராஜா.
கொள்ளை, பிள்ளை.
காரணம் நிறுத்துங்கள்.
நாங்க என்ன மகாராஜா செய்வோம்?
முத்தப்பா மாமா அவர்களே,
அவர் எங்கிட்ட சொன்னதுக்கு.
வட்டிக்கு நெல் வாங்க சென்றார்கள், கொடுக்க மறுத்து விட்டார்கள்.
போய் நிறுத்த முடியுமா?
ஆமாங்க,
இப்படி ஒரு காரியம் செய்யலாமா?
எங்களை மன்னிக்கும் மகாராஜா.
என்ன மன்னிக்கவும்?
நாங்க செய்ய மாட்டோம்.
அது எனக்கு
இந்த நாட்டு மக்கள் என்ன பேசுவார்கள், ஏசுவார்கள்? வீரபாண்டிய கட்டபொம்மு அவர்கள் தம்பி ஊமைத்துரை கொள்ளைக்காரன் கொலைகாரன் நாட்டு மக்கள் ஏசுவார்கள், பேசுவார்கள் ஐயா.
இந்த விஷயமெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
மகாராஜா.
சரி,
ஆமாங்க.
எங்களை ஏவி விட்டது அவர் தான், அரண்மனை மந்திரியார் தான்.
ஆமாங்க. அந்த இடத்துல உங்களை போய் நாங்கள் விட்டு கொடுக்க முடியுமா மகாராஜா?
உண்மை.
எங்களை கேட்டாலும் பரவாயில்ல மகாராஜா, தாங்கள் இருவரும் தகாத வார்த்தைகளால் பேசினார்கள் மகாராஜா.
ஆகையால் மாமனாரே, நடந்த மாமனார சண்டையில் கணக்கு பிள்ளை விட்டு வந்த காரணத்தை மனதில் எண்ணிக்கொண்டு கம்பளத்தார்கள் மீது பழி சுமத்தி விட்டார்கள்.
ஆமாங்க, எங்களை மன்னிக்கும் மகாராஜா.
அப்படித்தானே?
அதே உண்மை மகாராஜா
அவர் வார்த்தை கட்டி இப்படி எல்லாம் எழுதி இடமாறி விட்டீர்கள்.
ஆமாம் மகாராஜா,
இப்படி ஒரு காரியம் நடக்கக்கூடாது ஐயா. எனது அண்ணாவோட ஒரு வார்த்தை
தெரியப்படுத்துற மகாராஜா.
தெரிவித்தோம்.
என்ன தெரிவித்தார்?
ரொம்ப வருத்தத்தோடு தாங்கள் வரவை எதிர்பார்த்தோன்னு இருக்கிறாங்க மகாராஜா.
அப்படியா?
ஆமாங்க.
எனது அண்ணன் வருத்தத்தோடு இருக்கின்றார்.
என்னங்க மகாராஜா வருத்தப்படாம நான் சந்தோஷமா பட போறாங்க?
அப்படியானால் செஞ்சுட்டு வந்தது அப்படி.
நாங்கள் என்ன காரியம் போய் செஞ்சுட்டு வந்திருக்கோம்?
சரி
3 பேர்த்து வீட்டில் இரவு உட்காந்துட்டு வந்திருக்கோம். வருத்தப்படாம.
மாமனாரே, நிறுத்துங்கள். அப்படியானால் அரண்மனைக்கு சென்று எனது அண்ணாவை
சரி மகாராஜா,
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
சந்திக்க வேண்டும்.
மகாராஜா.
வருகின்றேன், பாருங்கள்.